ஹாய் படிஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஸ்கீமான சுகன்யா சம்ரித்தி யோஜனாவுக்கு வந்து ஆன்லைன் மூலமாக எப்படி பேமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஃபஸ்ட்டு உங்கள் ஐபிபிபியோட ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னே இது மாதிரி தான் பேஜ் வரும். எம்பின் நம்பர் கேட்கும். ஸோ உங்கள் மா எம்பின்னை போட்டு ஓப்பன் பண்ணுங்கள். பண்ண உடனே இது மாதிரி தான் ஃபஸ்ட் பேஜ் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் சர்வீசஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நிறைய ஸ்கீம்ஸ் வரும். இதில் சுகன்யா சம்ரித்தி அக்கௌண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட சுகன்யா சம்ரித்தி யோஜனாவோட அக்கௌண்ட் நம்பரும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஓபி கஸ்டமர் ஐடின்னு இருக்குது பாருங்கள், அதை கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் கண்டினியூன்னு கீழே ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு பேஜ் இது மாதிரி தான் போகும். நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து கட்டுவீங்களோ மந்த்லி மந்த்லி அந்த அமௌண்ட்டை வந்து கொடுத்துருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு டூ தௌசண்ட் கட்டுறேன்னு வைங்க. அந்த அமௌண்ட்டை போட்டுட்டு கீழே வந்து பேன்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அடுத்த பேஜ் இது மாதிரி தான் போகும். டூ தௌசண்ட் வந்துட்டு கீழே வந்து கன்ஃபார்மாக கட்டலாமா அப்படின்னு கேட்கும். ஸோ கன்ஃபார்ம் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் இது மாதிரி தான் போகும். அதாவது என்டர் எம்பின்னு உங்களோட எம்பின் ஃபஸ்ட்டு போட்டிருந்தீங்களா அதே எம்பினை வந்து இங்கே கொடுங்க. ஃபோர் டிஜிட் எம்பின் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் ஆப்ஷன் கொடுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் இது மாதிரி தான் வரும். பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு நீங்கள் உங்கள் சுகன்யா சமிருதிக்கான அமௌண்ட்டை வந்து கட்டிட்டீங்க. இது மாதிரி தான் பேமெண்ட் பண்ணணும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.